உலகெங்கிலும் உள்ள மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மீனராசினா என்னங்க? மீன் சின்னம் இல்லையா? மீன் தண்ணியில இருக்கு, சரிங்களா? அதுக்கு வந்து தாக்கம் எடுக்குதா, அது அழுகுதா, அது சிரிக்குதா, அதோடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாம ஒரு வாழ்க்கையை வாழுது இல்லையா? அதே போலதாங்க மீனராசிக்காரங்களும் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு தான் ஒரு மாதிரி எல்லாத்தையும் மறைத்து வைத்து வாழ வேண்டியதா இருக்கு. காரணம், நம்ம நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியே சொன்னா யாருமே தாங்க மாட்டாங்க. அதாவது தன்னுடைய குடும்ப பாரத்தை வெளியே காட்டாம தன் குடும்பத்தாருக்கு நல்லது கெட்டதை பார்த்து பக்குவமா செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள உங்களுக்கு ரத்த கலரி ஓடிக்கிட்டு இருக்கும், ரத்த கண்ணீர் தான் வடிச்சிட்டு இருப்பீங்க. வெளியில இருக்கவங்களுக்கு ஆமா அவங்களுக்கு என்ன அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ன, நல்லா ஜகஜோதியா இருக்காங்க. நீங்க சொல்றது உண்மைதான், ஜெகஜோதியா தான் இருக்கும், நாங்களே எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், உள்ளேயும் எரியுது வெளியே எரியுதுன்ற அளவுக்கு எவ்வளோடா பிரச்சனையை நாங்களும் சமாளிக்கிறது கடவுளே. இதுல போதாத குறைக்கு சொந்த பந்தங்கள்லாம் வேற வணிஞ்சு கட்டி எழுந்துக்கிறாங்க, அசிங்கப்படுத்துறதுக்கும் அவமானப்படுத்துறதுக்கும் என்னுடைய உழைப்பை சுரண்டுவதற்கும் இல்லையா மீனராசிக்காரங்களே? சோ இப்படி நாளும் பொழுதும் நமக்கு எப்படி ஓடுது? கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் கண்ணீர்லயுமே இப்படியே போகுது. இது எல்லாத்துக்கும் காரணமா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, போங்கடா யாரும் தேவையில்லை, ஆஹ் ஆமா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்முடைய கோபங்களை வந்து வெளிக்காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இப்ப எல்லாரும் நம்மளை எப்படிங்க பாக்குறாங்க? கோபக்காரங்களா பாக்குறாங்க, குணம் கெட்டவங்களா கூட பாக்குறாங்க. ஆனா நமக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கும் ஆசை பாசங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா நமக்கு இவங்களை போல நடிக்க தெரியறதில்ல. இருக்கிறத இருக்கிறபடி உள்ளதை உள்ளபடி வெளிக்காட்டுறதுனால மீனத்தை வந்து யாருக்குமே பிடிக்கிறதும் கிடையாது. சொல்லப்போனா உசுருக்கும் மேல குடும்பத்தை நேசிப்பாங்க. அப்பா அம்மா கூட பிறந்தவங்க அவங்களுக்காக என்ன வேணா செய்ய துணிஞ்சவங்க, தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தியாகம் செய்யறதுக்குமே ரெடியா தான் இருக்கீங்க. ஆனா யாருமே உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க, இனி புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பே கிடையாதுங்க. இப்ப என்னங்க பண்றது, நானு இப்படியே கஷ்டப்பட்டுட்டுமா, என் தலையெழுத்து இவ்வளவுதானா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுவும் கிடையாது. இவ்வளோ கஷ்டம் படக்கூடிய உங்களுக்கு எப்படிங்க நல்லது வராம போகும்? அதுவும் குருவை அதிபதியா கொண்டவங்க நீங்க. நாங்க ஜோதிட ரீதியா என்ன சொல்லுவோம்னாக்கா, குரு மங்களக்காரகன், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவரை அதிபதியா வச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் இல்லைன்னா எப்படிங்க? சோ இப்படி நான் சொன்ன இவ்வளோ நேரம் நீங்க படக்கூடிய கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் பலன் தரக்கூடிய வகையில குறிப்பா இந்த தீப திருநாள்ல இருந்து உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றேன். எப்படிமா சொல்ற, எங்களுக்கு என்னதான் நல்லது நடக்க போகுது? வருத்தப்படாதீங்க. இப்போ நீங்க வருத்தப்பட்டு யோசிச்சா கூட இந்த பதிவை பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். நடக்க போறதை நம்ம சொல்ல போறோம். இப்போ உங்களுக்கு யோகம் வந்து வேலை செய்யுதுன்னு நான் சொல்றேன். யோகம்னா என்ன? இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கேந்திர திருஷ்டி யோகம் மீனத்திற்கு தெய்வ பலத்தை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு சொல்றேன். இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா ஃபர்ஸ்ட் என்ன? அதாவது யோகத்தின் பார்வை. நவகிரகங்களுடைய தலைவர்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உடைய அதிபதியான மங்களகாரகன் குரு பகவானும் நேருக்கு நேரா தொண்ணூறு டிகிரி பார்வையை பார்க்கறாங்க. ஸோ இதன் காரணமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உயிர்ப்பிக்கக்கூடிய யோகமா இந்த கேந்திர திருஷ்டி யோகம் வேலை செய்யுது. இப்ப இதை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாங்க. பொதுவா மீன ராசிக்காரங்க அமைதியா இருந்தீங்க. ஆனா இப்போ பிரபஞ்சமே உங்களுடைய குரலை கேட்க போகுது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்ட போறீங்க. என்னெல்லாம் நினைச்சீங்களோ அது எல்லாமே இப்ப அற்புதமா வேலை செய்ய போகுது. அட இது நம்ம ராசிடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த பதிவு முடிச்சதுக்கு பின்னாடி ஆழமான உற்சாகம் ஊட்டக்கூடிய விளக்கத்தோட இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. சத்தியமா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும், ஒரு தெம்பை கொடுத்திருக்கும். ஓகே, இப்போ சூரியன் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டுல இருக்கார். குரு பன்னிரெண்டாம் வீட்டுல கேந்திர பார்வையை செலுத்துறார். இது தொண்ணூறு டிகிரி பார்வையுடைய சேர்க்கைன்னு சொல்லிட்டேன். கேந்திர திருஷ்டி யோகம்னு சொல்லிட்டேன். திருஷ்டி என்னன்னாக்க கண் பார்வை தான். ஆனா யோகமான பார்வை. நல்லவங்க பார்த்தா அது பார்வை, கெட்டவங்க பார்த்தா அது வந்து திருஷ்டி. ஓகேவா? திருஷ்டி அப்படின்னாக்கா பார்வைங்க. கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து கோளாறானவங்க பார்க்கக்கூடிய பார்வை. நம்ம இப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா திருஷ்டி அப்படின்னாவே வந்து பார்வை தாங்க அர்த்தம். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னாக்கா உங்களுக்கு மறைந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வெளிக்கொண்டு வர போகுது. இது வரைக்கும் சும்மா இருந்த நிலம் கூட இப்ப தங்கமாகும். இப்ப படையப்பா படத்துல சிவாஜி சார் சொல்லுவார் பாத்தீங்களா, என் பையன் சம்பாரிச்சு கொடுத்த பணத்துல ஊருக்கு வெளியே ஒரு வறண்ட இடம் வாங்கி போட்டிருக்கேன், அதுல போய் பொழைச்சிப்பா அப்படின்வாங்க இல்லையா? ஆனா அந்த வறண்ட பூமியை நல்லவங்க வாங்குறப்ப என்னவா மாறுச்சு? அவருக்கு வளம் கொளிக்கூடியதா மாறுச்சு இல்லையா? அதனாலதான் அவர் முன்னேறி வர்றாரு. அதான அந்த படத்துடைய கதை. அது போலதாங்க மீன ராசிக்காரங்க, நீங்க ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணிருப்பீங்க. அது வந்து இப்ப பல மடங்கா உங்க கை மேல பலன் கொடுக்க போகுது. உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, கொடுக்காம கூட விட்டுருப்பாங்க. நீங்க அதை கேட்டு கேட்டு பார்த்து கூட விட்டுருப்பீங்க. ஆனா இப்ப வட்டி முதலுமா திருப்பி கொடுத்தா எப்படி இருக்கும்? இது நாள் வரைக்கும் இந்த யோகம் உங்களுக்கு எப்படி பலனை கொடுக்க போகுதுன்னு சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு பல லட்சம் கொடுத்துட்டீங்க, அவங்க கிட்ட கேட்டு கேட்டு நீங்க சலிச்சு விட்டுட்டீங்க. அந்த பல லட்சம்ங்கிறது பல கோடி உங்க கைக்கு வந்து எப்படி இருக்கும்? வட்டி முதலுமா உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலனோட சேர்ந்து தரக்கூடிய யோகம் தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம். இப்ப புரியுதா? சோ மீன ராசிக்காரர்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் என்ன? உடைய மறந்த கனவுகள், நீங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா கனவு காண்டிருப்பீங்க, அந்த கனவுகள்லாம் வந்து கைவிட்டிருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடிய நேரம். எப்ப பார்த்தாலே கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன அழுத்தத்துக்குள்ள இருந்திருப்பீங்க. நீங்க நம்பிக்கை வச்சவங்களாம் உங்களை ஏமாத்திருப்பாங்க, உறவுகள்லாம் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சிருப்பாங்க. வேலை இருந்தும் நிம்மதி இல்லாம இருந்திருப்பீங்க, உடல் சோர்வா இருந்திருப்பீங்க, ஆன்மீகத்துல குழப்பமா இருந்திருப்பீங்க, ஏன் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாம கூட இருந்திருக்கும். ஆனா இப்ப சொல்றேங்க, இது எல்லாமே பிரபஞ்சத்தால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பயிற்சி தான். இப்ப நம்ம ஒரு பப்ளிக் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம், இல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கோம். அந்த எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி வீட்டுல நிறைய டெஸ்ட் எல்லாம் போட்டு போட்டு பார்ப்போம் இல்லையா? சோ அந்த பயிற்சி நமக்கு என்ன பண்ணுது? வேலையை வாங்கி கொடுக்குது, உயர்ந்த பதவிகளை வாங்கி கொடுக்குது இல்லையா?
அதிக மதிப்பெண்களை பெற்று நம்மளை வந்து உயர்த்தி வைக்குது இல்லையா? அது போலதான் இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமா வேலை செய்ய போகுது. கை மேல பலன் வரப்போகுது. உங்களுடைய பயிற்சி எல்லாமே இப்போ உங்களுக்கு வெற்றி. இந்த யோகம் வாழ்க்கையை எப்படி மாத்தும் தெரியுமா? அதிர்ஷ்டத்துடைய புதிய துவக்கம்னு சொல்லுது. குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து அரிய வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள், ஆன்மீகத்துல உயர்வு, இந்த மூன்றையுமே சேர்த்து தரப்போறார். அதே போல சூரியனுடைய பார்வை உங்களுடைய விருப்ப சக்தியை, உங்களுடைய வில் பவர்னு சொல்லுவாங்க இல்லையா, முடியாது ஒண்ணுமே இல்லை, அந்த ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்க நினைச்சதெல்லாம் இப்ப நடந்தே தீரும். அப்படிங்க நடந்தே தீரும். நடக்கலாம் நான் சொல்ல கிடையாது, நடக்கும். பவர்ஃபுல்லா சொல்றேன், நெருப்பு மாதிரி வேலை செய்ய போறீங்க. அதே போல மன அமைதி, ஆன்மீக ஒளி. இந்த யோகம் உங்களுக்கு குருவின் ஆதரவுல ஆன்மீக ஒளி கொடுக்குது. பல மீன ராசிக்காலுக்கு கனவுல தெய்வங்களுடைய அருள் தோன்றும். சிவன், தட்சிணாமூர்த்தி, குரு பகவான் இந்த தெய்வங்கள்லாம் கனவுல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. தியானம், தெய்வ சிந்தனை, யோகா பயிற்சி இதெல்லாம் நீங்க தொடங்குறதுக்கு நல்ல நேரம். இது வந்து ஆன்மாவின் உன்னத விழிப்பு. ஓகேவா? இதோட பொருளாதார நிலையில உயர்வு பார்க்குவீங்கன்னு சொல்றேன். பழைய கடன்கள் குறையும், புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும். பங்குச்சந்தை, தங்கம், நிலம் இது போன்ற முதலீடுகள்ல லாபம் வரப்போகுது. வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மிக வலிமையா இருக்கு. நீங்க தவறுதலா எடுத்த முடிவு கூட இப்போ வந்து உங்களுக்கு சாதகமா மாறும். நிச்சயமா பலன் இருக்குங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஒரு நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். அதே போல தொழில் உத்தியோக உயர்வு, அரசு வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைக்கும். தனியார் தொழில வேலை பார்க்குறீங்களா? புதிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் தொடங்க நினைச்சவங்களுக்கு திடீர் ஆதரவு கிடைக்கும். இதுல வெளிநாட்டுல வேலை செய்யற மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு மாதம் அதிர்ஷ்ட காலம். இதை அடுத்து குடும்ப அமைதி, உறவுகளுடைய பந்தம் எப்படி இருக்குன்னா, முன்னாடி ஏற்பட்ட பிரிவு, மனக்கசப்பு இப்ப எல்லாமே மெல்ல மெல்ல சரியாகுது. நீண்ட நாள் முயற்சி செய்த திருமண யோகம் இப்ப சாத்தியமாகுது. மீனராசி ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க. இல்லம்மா ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, நான் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்கேன், என்னோட வாழ்க்கை துணையை நான் இழந்துட்டேன், ஸோ அதனால மறுமணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா கூட சரிங்க. தடப்பட்டுட்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா திருமண யோகம் இப்ப நிச்சயம். கண்டிப்பா கெட்டி மேல சத்தம் உங்க வீட்டுல கேட்கும், மங்களம் உண்டாகுது. அதுபோல பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருந்தவளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வரும். குடும்பத்துல நீங்க அறிவு குரு போல மதிக்கப்படுவீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் ஏது பண்ணுங்கிறத உங்ககிட்ட ஆலோசனை கேட்டுதான் செய்வாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வீட்டுல மேன்மை. இதோட இந்த யோகத்துடைய பலன்கிறத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனிப்பட்ட பலன்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. மீனராசி ஆண்களுக்கு இந்த யோகம் தொழில முன்னேற்றம், பயணங்கள்ல பலன், பண லாபம் கொடுக்குது. வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக அதிகம். அது தொழிலுக்கா இருக்கலாம், இல்ல உத்தியோகத்துக்கா இருக்கலாம், இல்ல நீங்க ஏதாவது ஏற்றுமதி இறக்குமதி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக சிறப்பா இருக்கு. தன்னம்பிக்கை அதிகமாகுது, ஆளுமை திறன் உயருது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது போன்ற நல்ல பொருளாதார நிலையில முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுது. தாமதமான திருமணங்கள்லாம் இப்ப நடந்தே தீரும். மீனராசிக்கு நான் சொல்றது ஒண்ணுதான், நடந்தே ஆகணும்.
ஓகேவா? அதே போல பெண்களுக்கு குருடைய பார்வையினால உடல் ஆரோக்கியம், மன அமைதி, பாசம் அதிகமாகுது. வீட்டுல சந்தோஷம், குழந்தை பாக்கியம், கலை, கல்வி, சேவை, ஆன்லைன் பிசினஸ் எல்லாத்துலயுமே மீனராசி பெண்கள் வளர்ச்சி நிச்சயமா பார்க்க போறீங்க. அதே போல மீனராசி விவசாயிகள், கூலி வேலை செய்யறவங்களுக்கு, அதே போல அரசியல்வாதிகளுக்கு, விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் பஞ்சம் தீரப்போகுதுங்க. மழை மண் இரண்டுமே உங்க பக்கம். அரசாங்க உதவி கிடைக்கும், புதிய கருவிகள் கிடைக்கும். அதே போல கூலி வேலை செய்யறவங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, மேல் அதிகாரிகளுடைய கவனத்துக்கு நீங்க வருவீங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு மக்கள் கிட்ட ஆதரவு பெருகுது. எதிரிகள்லாம் அமைதியாக மாற போறாங்க. நீங்க பேசுற வார்த்தை அறிவுரையாக எல்லாரும் கேட்பாங்க. மேலிடமே உங்ககிட்ட ஆலோசனை கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீ எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். இதோட மீனராசி மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு தயாரானவங்களுக்கு சிந்தனையில தெளிவு அதிகமாகுது. குரு உங்க நினைவாற்றலை கூர்மையாக்குறாரு. அரசாங்க தேர்வுகள், உயர்கல்வி, வெளிநாட்டு ஸ்காலர்ஷிப் இது எல்லாத்துக்குமே இப்ப நல்ல நேரம். எழுதுற ஒவ்வொரு விடைச்சொல்லும் உங்களுக்கு வெற்றியோட முடியும். நீங்க எழுதுனீங்க அப்படின்னாக்கா அதுல வெற்றி. நீங்க எழுதுற எல்லா எக்ஸாம்ஸுமே நீங்க பாஸ் ஆயிடுவீங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச பதவிகள் கிடைக்கும். அதே போல நட்பு, உறவு, இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, பழைய நட்பு பாசம் மீண்டும் வரும். ஆனா யாருமே நம்பக்கூடாது, யாரு சொல்றதையும் கேட்கக்கூடாது. ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கூட அது உங்களுடைய புத்தி கேட்டதாகவும் உங்களுடைய அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? மத்தவங்க சொல்லி ஒரு விஷயம் நீங்க இறங்குனீங்கன்னா அது என்னைக்குமே மீனத்திற்கு ஒர்க் ஆகாது. குரு ஆதரவா இருக்கிறனால அன்பு உண்மையா இருந்தா அது நிலைக்கும். புதிய உறவு தொடங்கும் முன்னாடி ஆலோசனை ரொம்ப அவசியம். அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அதுல தெரிஞ்சவங்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கட்டும். புதுசா ஒருத்தவங்க பழக்க வழக்கம் வைக்கிறானாக்கா அவங்கள வந்து நம்பவே கூடாது. ஓகேவா? ஏன்னா ஏன் அப்படியே விட்டுட்டு வந்துடணும். ஓகேவா? குறிப்பா பண விஷயங்கள்ல, அப்படியே பொருளாதார விஷயங்கள்ல ஒண்ணு கொடுக்கறது ஒண்ணு வாங்குறது இப்படிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. பணத்தை நீங்களும் கொடுக்கக்கூடாது, நீங்களும் வாங்கக்கூடாது. அதே போல மீன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரங்கள்ல வரக்கூடிய பணத்தை எந்த விஷயங்கள்ல முதலீடு பண்ணணும்? பணம் பத்தின ஆலோசனை சொல்றேன், கேட்டுக்கோங்க. வீட்டுல வைக்க வேண்டிய தெய்வ படம் குரு பகவானுடைய படம் அல்லது குரு தட்சிணாமூர்த்தியோட படம். அதே போல வீட்டுல வந்து மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. இப்ப வீட்டுக்கு வந்து கலர் அடிக்கிறீங்க அப்படின்னா கூட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உபவாசம் இருந்தாலும் விரதம் இருந்து குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையை மாலை கட்டி போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செல்வத்தை ஈர்க்கும். அதே போல முதலீடு செய்யறதுக்கு இது நல்ல நேரமா இருக்கு. ஆனா அதுக்கு தகுந்தாற் போல ஆலோசனை எடுத்துக்கிட்டு பண்ணுங்க. தங்கம், நிலம், கல்வி இந்த மூன்றிலுமே மீனராசி முதலீடு பண்றது நன்மையை பல மடங்கு கொடுக்கும். இதோட மனசுக்குள்ள கடந்த சில வருஷமா வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், உள்ளுக்குள்ள அழுதுட்டே இருந்திருப்பீங்க. ஒரு நாள் இந்த வாழ்க்கை மாறுமான்னு கூட நீங்க தெய்வத்துக்கிட்ட கேட்டிருப்பீங்க. அந்த நாள் வந்துருச்சுங்க. அந்த நாள் தீப திருநாள் தான். தீபாவளி திருநாள்ல இருந்து எப்படி வந்து ஊரு உலகமும் பட்டாசுலாம் வெடிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்களோ எல்லா இடத்துலயுமே வந்துட்டு வெளிச்சமா இருக்குமோ, கொண்டாட்டமா இருக்குமோ, அதே போலதாங்க உங்க வாழ்க்கையும் நல்லா கொண்டாட்டமா குதூகலமா மாறப்போகுது.
நீங்க கூட யோசிச்சிருப்பீங்க, ச்சே இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு செத்து போயிடலாம்ப்பா, திரும்ப பிறந்து வந்தா கூட நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைதியான்னு தெரியல அப்படி யோசிச்சிருப்போம் இல்லையா? ஆனா கண்டிப்பா இது மறுபிறவியை தரக்கூடிய காலமா இருக்க போகுது. ஏன்னா இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு, புரியுதுங்களா? இது வந்து சாதாரண தீபாவளியா மீனத்திற்கு போகாது. இது உங்க விதியை மாற்றக்கூடிய தீபமாக உங்க வாழ்க்கையில ஏற்றக்கூடிய தீபாவளி. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குரு பகவானும் இருவரும் ஒரே நேரத்துல ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறது கேந்திர திருஷ்டி யோகம். இந்த யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் திறக்கும் திறவுகோல், அதாவது அதிர்ஷ்டத்துடைய கதவு தரக்கூடிய சாவி மாதிரின்னு சொல்றோம். மறுபிறவி நீ எடுக்கக்கூடிய நேரம். கடந்த வருஷம் எத்தனையோ கஷ்டத்தை நீ பார்த்திருப்பீங்க, அது எனக்கும் தெரியும். வேலையில தாமதம், மன அழுத்தம், உடல் சோர்வு, உறவுகள்ல விலகல், எல்லாத்துலயுமே கஷ்டம். கண்ணீர் மட்டுமே உங்களுக்கு பரிசா இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த கண்ணீர் எல்லாமே வெற்றியே கொடுக்க போகுது. ஏன்னா குரு ராசியிலிருந்து அருள் பார்வையை கொடுக்கிறார். சூரியன் உங்களோட தன்னம்பிக்கையை தூக்கி வைக்கிறார். இருவரும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை பிரகாசமாக மாத்துறாங்க. தீப திருநாள் வந்து மீன ராசிக்காரங்க உணர போறது என்ன தெரியுமா? உங்க மனசு வந்து லேசா இருக்கும், நிம்மதியா இருப்பீங்க. ஒரு தெய்வீக குரல் வந்து உங்களை வழி நடத்திக்கிட்டே இருக்கும். அது சாதாரண உணர்வா இருக்காது. உங்க ஜாதகத்துல உருவாக்கக்கூடிய அந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய சக்தி, நீங்க காத்திருந்த வாய்ப்பு, உழைத்ததுக்கு உண்டான பலன், நீங்க நம்பி இருந்த தெய்வம், இவை மூன்றுமே இப்போ உங்க கையில வந்து சேரப்போகுது. இந்த யோகம் உங்க வாழ்க்கையில மூன்று பெரிய கதவுகளை திறக்க போகுது. ஒன்று அதிர்ஷ்டம், இரண்டாவது செல்வம், மூன்றாவது ஆன்மீக ஒளி. இதுக்குள்ளதாங்க உங்களுடைய உண்மையான பிறவிய ஆரம்பமாகுது. நீங்க விவசாயியா இருங்க, இல்ல உத்தியோக பணிகள இருங்க, வியாபாரியா இருங்க, மாணவர்களா இருங்க, ஆணா இருங்க, பெண்ணா இருங்க, யாராக நீங்க இருந்தாலும் சரி, குருவினுடைய பார்வை எல்லாத்துக்குமே ஒளி தரப்போகுது. இந்த தீபாவளியில நீங்க வெறும் தீபம் ஏற்றது இல்லை, உங்க வாழ்க்கையிலேயே ஒளியை ஏத்திக்க போறீங்க. குரு சொல்றாரு, நீ தாங்கினது போதும் தம்பி, தாங்கினது போதுமா, நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், இனி தெய்வம் உங்களை தூக்கி வைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதாவது மீனராசி தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராசியா மாறிட்டீங்க. இந்த கேந்திர திருஷ்டியோகம் உங்க வாழ்க்கையில நெருப்பு போல ஒளி தர போகுது, தண்ணீர் போல அமைதியை கொடுக்க போகுது, பூமி போல நிலைத்த தன்மையை கொடுக்க போகுது, காற்று போல சுதந்திரத்தை கொடுக்க போகுது. நம்பிக்கை வைங்க, இது உங்களுடைய காலம், உங்களுடைய ஒளியின் காலம். இது நாள் வரைக்கும் இருண்டு போன நம்ம வாழ்க்கைக்கு இப்ப பிரகாசமா சூரிய பகவான் நமக்கு வெளிச்சம் கொடுக்கிறார். சொல்லப்போனா நான் சொல்லக்கூடியது வந்து ஜோதிட ரீதியான பலன்கள் மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில மறுபிறவி யோகத்துடைய பலன். சூரியன் அப்படின்னாக்க ஒளியின் தந்தை, தன்னம்பிக்கை, அரசியல், அதிகாரம், உயிர் சக்தி எல்லாமே அவரோட தான் இல்லையா? அதே போல குரு ஞானத்தின் சின்னம், அதிர்ஷ்டம், செல்வம், தெய்வீகம் எல்லாமே இவரோட பக்கம். சோ இந்த ரெண்டு பேரும் சேர்றப்போ இந்த ரெண்டு தெய்வங்கள் தரக்கூடிய யோகமும் உங்களுக்கு கேந்திர திருஷ்டி யோகமா வேலை செய்யுது. சொல்லப்போனா மகா ராஜ யோகம்னு சொல்லலாம். அதிகாரம் பிளஸ் அறிவு, உச்ச வெற்றி. இப்ப மீன ராசி அப்படின்னாவே நாங்க ஜோதிடத்துல நீர் தத்துவ ராசின்னு சொல்லுவோம். உணர்ச்சி, கலை, கருணை, ஆன்மீகம் நிறைந்தவங்க நீங்க. இந்த யோகத்தினால நீங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? மனதால உழைப்பவங்க, நம்பிக்கை வச்சு வாழ்றவங்க, மத்தவங்க கஷ்டத்தை பார்த்தா கண்ணீர் வடிக்கூடியவங்க. அதாவது என்ன கேட்டீங்கன்னா மீனராசி நான் தெய்வம்னு கூட சொல்லுவேன். ஏன்னா மத்தவங்களுடைய கண்ணீரை பார்த்து தன்னுடைய கண்ணுல தண்ணி வருது அப்படின்னாக்கா இவங்க தெய்வம் தான். இப்போ உங்களுக்கு குரு அதிர்ஷ்டஸ்தானத்துல இருந்து சூரியனோட இணைந்து உங்க வாழ்க்கையை ஒளிர வைக்கிறார். இதனால நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள், எதிர்பாராத வெற்றிகள், மன நிம்மதி, தொழில் உயர்வு, பணவரவு எல்லாமே சேர்ந்து வரப்போகுது. குறிப்பா கடந்த வருடம் வரைக்கும் பணம் வந்துச்சு, ஆனா போயிடுச்சு. இப்போ அந்த வந்த பணம் நிலைக்க போகுது, போன பணம் திரும்ப வரப்போகுது. புதிய வாய்ப்புகள், சேமிப்பு, தங்கம், நிலம், புதிய தொழில் ஆரம்பம். இன்னும் சொல்ல போனா சின்னதா நீங்க உழைப்பு போட்டா கூட சரி, பெரிய அளவுல உங்களுக்கு பலன் உண்டு. அதே போலதான் சிறிய முதலீடு பண்ணினா கூட அது பெருசா வளர்ந்து பெரிய பண லாபத்தை கொடுக்கும். ஆனா கவனமா இருக்க வேண்டியது, வெளிநாட்டுக்காரங்களோ தெரியாத நண்பர்களோடையோ பணத்தை கொடுக்கறது வாங்குறது இருக்கக்கூடாது. நிதானமா செயல்படணும். குடும்பத்தோட ஆலோசனை பண்ணி தீர்மானம் எடுத்தா செம்ம பலன் கிடைக்கும். இதோட இந்த யோகம்ங்கிறது தொழில் ரீதியா எப்படி தெரியுமா இருக்கு? கேந்திர திருஷ்டி யோகம் தொழிலுக்கே தீபம் ஏற்றி வைக்குது. ஒருவேளை நீங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க, இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க, இல்ல வியாபாரம் பண்றீங்க, எந்த துறைகளை நீங்க இருந்தாலும் சரி, மீன ராசி, மீன லக்னம், மீன ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எல்லா விதங்களையும் வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிங்க உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. தாமதமா கிடைச்ச பதவி உயர்வு இப்போ உங்களை வந்து சேரும். வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாடிக்கையாளர்கள், வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு உயர்வு, வேற நாட்டுக்கு போகக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே. நீங்க தைரியம் காட்ட போறீங்க தம்பி. குருடைய பார்வை உங்க பக்கம் இருக்கு. இது நாள் வரைக்கும் பிறவி குணம் வந்து மீனத்திற்கு தைரியசாலி தான். ஆனா இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தோம்? பேச முடியல, கை கட்டி வாய்ப்பொத்தி நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, நம்ம பக்கம் பேச வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு, ஆனா பேச முடியல. பேசினாலே அங்க வந்து பலன் கிடையாதுன்ற மாதிரி இருந்தோம். மீனராசிக்கு இந்த காலம் வந்து குடும்பத்துடைய ஒற்றுமைக்கான காலம். நீண்ட கால உறவுகள்ல இருந்த மனக்கசப்பு தீருது. தம்பதிகளுக்கிடையே இருந்த மன பிணைப்பு இப்போ வலுப்படுது. திருமண யோகம் தடைப்பட்டவங்களுக்கு இப்ப நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை துணை அமையும். குறிப்பா குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்கும். நீங்க ஒரே விஷயம் தாங்க கவனிக்கணும். கடந்த கால கஷ்டங்களை மனசுக்குள்ள கொண்டு வராம அதை விட்டு விலகுங்க, முன்னாடி போங்க. தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டுது. விவசாயிகளுக்கெல்லாம் மழை உகந்த காலமா வருது. நிலத்தினுடைய உழைப்புக்கு இப்போ பலன் உண்டு. பழைய கடன்கள் தீரப்போகுது. கூலி வேலை செய்றவங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், வேலையில வந்து உறுதி, நீங்க உழைச்சதுக்கு தக்க மதிப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் நம்பிக்கை உயருது. தலைமை பொறுப்புக்காக நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. ஆன்மீகத்தை சொன்னாக்க இது உச்சக்கட்ட நேரங்க. குருடைய பார்வை ஆன்மீகத்துல நம்பிக்கை கொடுக்குது, நிம்மதி கொடுக்குது. தினமும் காலையில ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை ஜபிங்க. வெள்ளிக்கிழமையில வியாழக்கிழமையில நீங்க தெய்வ வழிபாடு செய்யணும். குறிப்பா குருவினால் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையா? உடைய அதிபதியும் அவர் இருக்கிறதுனால வியாழக்கிழமையில வெள்ளை அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணியிறது, ஆலய வழிபாடுன்னு கேட்டினாக்கா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யறது, திருப்பதி வெங்கடேஸ்வரரை வழிபாடு செய்யறது, குருடைய பார்வை பெறுவதற்கு ஆலங்குடி குருஸ்தலம் போறது, தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் போறதெல்லாம் சிறப்பு. அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரகங்களை விற்றுக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். முடிஞ்சா மாதத்துல ஒரு நாள் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. இதனால உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட சக்திகள் தானா விலகும்.
ஸோ மீனராசிகளுக்கு இது வரைக்கும் நீங்க சந்திச்ச சோதனைகள் இனி வரக்கூடியது சாதனைகளா இருக்கு. குருடைய ஒளியும் சூரியனுடைய பார்வையும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை தங்க பாதையில வழி நடத்த போகுது. உங்களுடைய கண்ணீர், வியர்வை இரண்டுமே இப்போ வெற்றியின் வடிவமாக உங்களை வந்து சேரப்போகுது. அதனால இந்த தீபாவளியில உங்க வீட்டுல ஒவ்வொரு தீபமும் உங்க விதியை ஒளிர வைக்கக்கூடிய தீபமாக மாறட்டும். மீனராசிக்காரங்க, உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. நம்பிக்கை வைங்க, வழிபாடு பண்ணுங்க, குருவை நினைச்சுக்கோங்க, புன்னகையோட ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க. இது உங்க நேரம், இது உங்களுக்கான ஒளி. இனி எந்த விதத்திலையும் உங்களுக்கு தடையோ தாமதமோ குத்தமோ குறையோ எதுவுமே வராது. சகல விதங்களையும் சௌபாகியம் நிறைய சந்தோஷமா வாழ போறீங்க. வாழ்த்துக்கள். இப்போவே உங்களுக்கு நான் விஷ் பண்ணிக்கிறேங்க. இனிய தீப திருநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய சந்தோஷம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களால பல பேருக்கு பரவ போகுது. ஸோ நல்லா இருக்க போறோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறோம். நம்மளால பல பேருக்கு வாழ்க்கை ஒளிர போகுது. நன்றிங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயண.